நீங்கள் பணமில்லாததுக்கு அப்பத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்க பிரயாசத்தையும் செலவழிக்கிறது. இன்னைக்கு நம்முடைய நேரத்தை, நம்முடைய வாழ்க்கையில் சில காரியங்களை எப்படி செலவழித்து கொண்டிருக்கிறோம்? அது முதியவராக இருக்கலாம், வாலிபராக இருக்கலாம், உங்க முன்னாடி நின்னு பேசுகிற நானாக இருக்கலாம், கேட்கிறவங்க யாராக இருந்தாலும் நம்முடைய விருப்பங்களை, நம்ம நமக்கு ஒரு வாஞ்சை, ஒரு விருப்பம் உண்டானா உடனே அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்கிற வழியை நாம் தேடுகிறோம். அந்த வழிதான் முக்கியம். அந்த வழிதான் முக்கியம். நாம் எதை தேர்ந்தெடுக்கிறோம், நாம் எந்த இடத்துல போகிறோம், அங்கே தான் ஆண்டவர் சொன்னார், என்னிடத்தில் வாருங்கள். என்ன சொன்னார்? முதலாவது தண்ணீர் அண்டைகளுக்கு வாருங்கள், ரெண்டாவது என்னிடத்தில் வாருங்கள். அப்போ அவர்கிட்ட வந்தா அவர்தான் எதை தர முடியும்? ஜீவ தண்ணியை தர முடியும். அப்போது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சரீரத்தில் நாம் அனுதினம் வாழ்கிற நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தண்ணீரையும் உணவையும் எடுத்துக்கொள்ள இந்த சரீரம் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதெல்லாம் நல்லது. நல்லதா கெட்டதாங்க? கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பார்த்தோம். உணர் உணர்ச்சியே இல்லாத ஒரு மனிதருடைய நிலைமை என்னாச்சு? அப்போ நல்லதா கெட்டதா? நல்லது. அப்போ நல்லது. ஆனால் அந்த தேவையை பூர்த்தி செய்ய நாம எப்படி செயல்படுகிறோம், எந்த பிரயாசத்துக்குள் போகிறோம், எப்படி நாம் முடிவெடுக்கிறோம், எதை நோக்கி போகிறோம், அதான் ரொம்ப முக்கியமானது. பதினஞ்சு வயசு பதினாறு வயசு வருகிறது. உடனே சரீரத்தில் எப்படி குழந்தையிலிருந்து பசியும் தாகம் உண்டோ அது போல சரீரத்துக்குள்ளே சில ஹார்மோன் மாற்றங்கள் உண்டாகி அவனுடைய மனதிலும் சிந்தையிலும் சரீரத்திலும் பல தாகம் பல பசிகள் உண்டாக தான் செய்யும். செய்யுமா செய்யாதான்? அப்போது அந்த நேரத்தில் காட்டாத்து வெள்ளம் மாதிரி எல்லாத்தையும் உடைச்சி தள்ளிட்டு பாய்ந்து போகிற மனசு, வயசு, சிந்தனை. காரணம் அவங்க இல்லை, காரணம் அவங்க இல்லை. அப்படி ஒரு சிஸ்டம் உள்ள இருக்கு. அப்படி ஒரு சிஸ்டம் எங்கே இருக்குங்க? அப்படி இல்லைன்னா ஏதோ கோளாறு இருக்குன்னு அர்த்தம். அதுவும் உண்மை. அப்படி இல்லைன்னா ஏதோ அவனுடைய படைப்பில் நோக்கம் இல்லை. ஏன்னா கடவுள் படைத்ததே அப்படிதான் படைச்சாரு. படைச்சி ஆதியாகமத்தில் என்ன செய்கிறார்? ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி பூமியை. அப்போ நம்முடைய படைப்புக்குள்ளே இருக்கிறது அது நல்லது. ஆனால் இங்கே கீழே வாச்ச ரெண்டாம் வசனத்தின்படி அப்பம் இல்லாததுக்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக பிரயாசத்தையும் செலவழிக்கிறது போல இப்படிப்பட்ட அந்த முதிர்ச்சி வரும் பொழுது நாம் எந்த வழியில் போகிறோம், எப்படி நாம் நம்முடைய நேரத்தை செலவழிக்கிறோம், அப்போ எங்கே வரணும், எதை நினைக்கணும், ரொம்ப முக்கியம்.
என்னதுங்க? ரொம்ப ஆமாம், உலகத்துக்கு ஒரு காரியம்தான் தெரியும். பிள்ளைய பெத்தனா, பொண்ணை பெத்தனா, வளர்த்தனா, கல்யாணம் பண்ணி கொடுத்தனா, அவனுக்கு ஒரு பிள்ளைகள் பிறந்துச்சா அவ்வளோதான், கண்ணை மூடிட்டா போதும், என் கடமை. அது முதல் கட்டம். என்னதுங்க? ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு அது அது இல்லை. இதையும் இதுக்கும் அதிகமாக கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. என்னதுங்க? ஆமாம், என் பிள்ளைக்கு இல்லை என் பொண்ணுக்கு தேவ சித்தம் அறியணும். என்னதுங்க? தேவன் உண்டாக்குன நோக்கத்தை அறியணும். ஆமாம், இவர்கள் பூமியில பலுகி பெருகி சந்ததிகளை உண்டாக்கணும். கர்த்தருடைய வருகை மட்டும் பூமியில ஜனங்கள் இருப்பார்கள். இது நோக்கம். வெறும் உலக வாழ்வியல், சரீர பிரகாரமான வாழ்வியல். அதுக்கும் மேலே ஒரு தாகம், அதுக்கு மேலே ஒரு வாஞ்சை இருக்கு. ஆனால் அது அது ஒரு உறவை தேடுகிற காரியம். இப்போ இந்த பழுகி பெருகி பூமியை நிரப்ப ஆண்டவர் மனிதனை படைக்கும் பொழுது உள்ள ஒரு தாகத்தை வைத்திருக்கிறார், சரீரத்தில் ஒரு பசியை வைத்திருக்கிறார். அந்த தாகமும் பசியும் ஒரு தேடலுக்குள் போகிறது, அது முழுமை அடைகிறது, தேவ நோக்கம் நிறைவேறுகிறது, பூமியில் சந்ததி நிலைத்திருக்கிறது. ஆனால் இது எல்லாமே தேவனுடைய ஆளுகைக்குள்ள, அவருடைய வழிநடத்தலுக்குள்ள போக முதலாவது எங்க வரணும்னா அவர்கிட்ட வரணும். என்ன செய்யணும்? வேதம் என்ன சொல்லுது? உன் வாலிப நாட்கள்ல அங்க வரணும். ஏன்னா இதுக்கும் மேல ஒரு முக்கிய நோக்கத்தோடு தான் தேவன் அதுக்கு மேல ஒரு முக்கிய நோக்கத்தை வச்சார். ஏதேன் தோட்டத்தில் ஆணும் பெண்ணையும் படைத்தாரு, அவங்கள ஆசீர்வதிச்சாரு, நீங்க பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள்லாம் சொன்னாரு. அதுக்கும் மேலே அவங்களுக்கு ஒரு தேடல் இருந்தது, அவங்களுக்கு ஒரு தாகம் இருந்தது. அது என்னன்னா உண்டாக்கின தேவனோடு கூட இருக்கிற உறவு. என்னதுங்க? ஆமா, அனுதினம் அவர் பேசினார், அனுதினம் பேசினாருங்க, உலாவினாருங்க, சத்தத்தை கேட்டாங்கங்க, ஆவியிலே ஒன்றாக இருந்தார்கள், ஒரு நல்ல ஐக்கியம் இருந்தது. பாவம் செய்ததுனால இந்த உறவு துண்டிக்கப்பட்டுக்கிட்டு இப்போ மனுஷனுடைய இருதயத்தில் இன்னும் அந்த தேடல் இருக்கிறது. அந்த தெய் தேவனுடைய இருக்கிற அந்த அன்பு விசாரிக்க, நம்மை நம்மோடு பேச, நம்மை புரிந்து கொள்ள, நம்மை ஆறுதல் படுத்த, நமக்கு ஒரு நிழலாய் பக்கமாய் ஒரு உணர்வு. அதான் தேவனுடைய சமூகம், தேவனுடைய பிரச நம்மோடு கூட இருக்கிற அந்த உணர்வு. அதை இன்றைக்கும் நம்முடைய ஆவி இருளடைந்த பொழுதும், அதாவது உலகத்தில் இருக்கிற மனிதர்கள், ரட்சிக்கப்படாத மனுஷர்களுடைய ஆவி இருள் அடைந்த பொழுதும் அவர்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கு, அவங்களுக்குள்ள ஒரு வாஞ்சை இருக்கிறது, ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்கிறது. அதை பூர்த்தி செய்ய எப்படி போகணும்னு தெரியாம சிலர் உலகத்தில் இருக்கிற சில மேன்மைகளை, சில மனிதர்களை, அல்லது அவங்க வாழ்க்கையில தவறான அன்புகளை தேடி ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். சிலர் திருப்தி செய்யாத பொருளுக்காக பிரயாசத்தை செலவிட்டு திருப்தி செய்ய அப்பமில்லாத உணவுக்காக அப்பமே நினைத்து வேறு வழியாய் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். தேடிக்கொண்டு ஒரு ஆத்ம தாகம், ஒரு ஆவில ஒரு தாகம், ஒரு பூர்த்தி, ஒரு வெற்றிடம் இருக்கிறது. மனுஷங்க வெற்றிடம் இருக்கு. யார யாரா இருந்தாலும் சரிதான், தனிமையில் எத்தனை வருஷம் வாழ்ந்துருவீங்க? யார்கிட்டையும் பேசாமல், யாரோடையும் பார்க்காம, உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது. ஒரு அறைக்குள்ளே எத்தனை வருஷம் வாழ முடியும்? பத்து வருஷம் வாழ்வீங்களா? அஞ்சு வருஷம் வாழ்வீங்களா? மூணு வருஷம் பேசாமல், சிரிக்காமல், மற்றவர்களோடு காரியங்களை பகிர்ந்து கொள்ளாமல், எல்லாமே இருக்குது, சாப்பாடு இருக்குது, தண்ணி இருக்குது, நமக்கு வேண்டிய எல்லாம் இருக்குது. அப்படியே சிலர் சொல்கிறாங்க, எனக்கு ஃபோன் இருந்தால் நான் இருந்துருவேன் அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. தனிமையில் ஒருவேளை அப்படி இருக்க முடியுமோ இந்நாட்களில்? ஒருவேளை அப்படி இருந்தால் அது சமுத்திரத்தில் இருக்கிற மாதிரி தான். சமுத்திரத்தில் யாத்திரை செய்கிறவர் தாகத்துக்கு மொண்டு குடிச்ச தண்ணி செத்துருவோம் சீக்கிரமா. சரீரத்தில் சாவு எப்பயும் தான் இருக்குது. ஆனால் ஒரு மனிதன் தனிமையாக இருக்க முடியாது. ஏன்னா படைப்பிலேயே அப்படி ஒரு சிஸ்டம் இருக்குது. நான் முதலாவது பேசினது மாம்சத்தில், உலகத்தில் ஃபிசிக்கலாக ஒரு கணவன் மனைவி, இல்லை ஒரு துணையை தேடுகிற ஒரு குடும்பம், தாய் தகப்பன் பிள்ளைகள், அந்த உறவு, சமுதாயம், இது ஃபிசிக்கலாக எல்லாருக்குள்ளேயும் இருக்கிறது. இதையும் தாண்டி கடவுள் படைக்கும் போது அவரோடு கூட இருக்கிற அந்த உறவு ஐக்கியத்தோடு படைத்தார். பாவம் செய்ததுனால உறவு துண்டிக்கப்பட்டது, அவனுடைய ஆவிக்குரிய வாழ்க்கை இருளாயிற்று. ஆனாலும் அவனுக்கு ஒரு தாகம் இருக்கிறது, சமாதானம் இல்லை. என்ன இல்லை? இன்னைக்கு கிறிஸ்தவங்களுக்கே சமாதானம் இல்லைன்னு தான் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது ஆண்டவர் நமக்கு தந்த சமாதானம். அந்த சமாதானம் எதில் இருக்குன்னா உறவில் இருக்கிறது. பிதாவாகிய தேவனுடைய பிள்ளைகளாய் ஐக்கியப்பட்டு அந்த ஒரு உறவுக்குள்ளே வராதவங்களுக்கு மெய்யான சமாதானம் இல்லை. ஆனால் இப்போ நமக்கு அந்த சமாதானத்தை இயேசு கொடுத்திருக்கிறார். நான் தேவனுடைய பிள்ளை, அவர் என் அப்பா, அவருடைய ஆவி என்னுடைய ஆவியும் பிரிந்திருந்தது. இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக இணைக்கப்பட்டு இப்போ நான் கர்த்தரோடு ஒரே ஆவியாக இருக்கிறேன். அப்போது உள்ள தனிமை இல்லை, ஆவியில் என்ன இல்லை? தனிமை இல்லை. ஆவியில் வெற்றிடம் இல்லை. ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆத்மாவில் பசி இல்லை, தாகம் இல்லை, கொழுமையான பதார்த்தம். பணம் இல்லாததுக்காக உலகம் செலவு, அப்பம் இல்லாததுக்காக பணத்தை உலகம் செலவு செய்து கொண்டிருக்கிறது. இங்கே கொழுமையான பதார்த்தத்தை ஆத்துமாக்கு ஆண்டவர் இறங்கி வந்து தன்னையே பலியாக கொடுத்து தந்துட்டார்.
அப்போது இந்த உறவு அது சில நேரத்தில் புரியலை, வாலிப நாட்களில் புரியலை. அந்த ஒரு வெற்றிடம் இருக்கும்போது ஒருவேளை நம்முடைய சமாதானத்துக்கு, நம்முடைய இருதயத்துக்கு ஒரு வெற்றிடம் இருக்க, ஒரு தேடல் இருக்கிறத பூர்த்தி செய்யணும். ஒருவேளை அது இந்த இந்த பையனா அல்லது அந்த பொண்ணா இப்படியும் போயிடுறாங்க. இல்லை அந்த பொருளா இந்த வேலையா அப்படி போயிட்டு இருக்காங்க. அப்படி போகும்போது என்ன ஆகுதுன்னா அது இல்லை அப்படின்னு அடுத்து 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 உலகத்தில் அப்படி தான் பாவங்கள் பெருகிறது, குடும்பங்கள் உடைகிறது, பல திருமணங்கள் நடக்கிறது. இதெல்லாம் காரணம் என்னன்னா, ஏது நம்மை திருப்தி செய்கிறது, எது உண்மையான அப்பம், எது உண்மையான திராட்சரசம், எது உண்மையான பால், அதாவது வேத வசனத்தை சொல், கர்த்தருடைய வார்த்தை. சிலதெல்லாம் பால் மாதிரி தெரியும், ஆனால் என்னவா இருக்கும், தண்ணி கலந்துருப்பாங்களா? அதை சொல்ல பால் மாதிரி இருக்கும், ஆனால் அது அது மாதிரி இன்னைக்கு இது என்னை திருப்தி செய்கிற அப்போ, இது என் தாகத்தை தீர்க்கிற நல்ல கூல்ட்ரிங்க்ஸ் நினச்சி குடிப்போம். ஒருவேளை அது விஷமாக கூட இருக்கலாம். ஜனங்களுக்கு தெரியல, பரவாயில்ல. ஆனால் ஆண்டவராக இயேசுவை ஆராதிக்கிற நமக்கு கண்டிப்பாக என்னதான் இருக்கணும். இது இஸ்ரவேல் ஜனம்தான். இந்த ஜனங்களை ஆண்டவர் எகிப்திலிருந்து விடுவித்தார் தான், வனாந்தரத்தில் நடத்தி வந்தார் தான், நலமான இடத்துல கொண்டு வந்து வச்சார் தான், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் தான் கொண்டு வச்சாரு. ஆனால் அவங்கள பார்த்து ஆண்டவர் சொல்ல, ஓ தாகமாக இருக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் அப்படின்னா என்ன, தண்ணீர் அண்டையை விட்டு தூரம் போயிட்டாங்க. உங்கள் செவியை சாய்த்து என்னிடமாய் வாருங்கள். என்ன ஆயிடுச்சு? ஆண்டவர்கிட்ட இருந்து தூரம் போயிட்டாங்க. வேற ஏதோ ஒன்று, அதுதான் என் தாகம், அதுதான் என்னுடைய தீர்வு நினைச்சு அவங்கள கவர்ந்து கொண்டது. அவங்க இப்போ ஆண்டவரிடத்தில் இல்லை. இப்போ இன்றைக்கு நாம மெய்யாகவே தண்ணீர் அண்டைகளுக்கு வரும்படியாய் இயேசு உலகத்துக்கு வந்தார். இயேசு வந்தார். இந்த தண்ணீர் அண்டைக்கு வர்றது என்ன என்ன தெரியுமா? இன்னைக்கு உண்மையாய் மனம் திரும்பி மெய்யான அப்பம், ஜீவ அப்பமாகிய இயேசு தான் என் உணவு, என் வாஞ்சை. அவருடைய வார்த்தை தான் எனக்கு தாகம் தீர்க்கிற தண்ணீர் என்று அவரை எடுத்துக்கொள்ள வரணும். மனம் திரும்பி, உண்மையாய் மனம் திரும்பி நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து கர்த்தரிடத்தில் வரும் பொழுது ஆண்டவர் நமக்கு ஒரு தண்ணீர் ஞானஸ்தானத்தை வைக்கிறார். என்னது? ஒருவேளை நிறைய பேர் தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுத்திருப்போம். எத்தனை பேர் எடுத்திருக்கோம்? உண்மையாய் மனம் திரும்பிக்கிட்டே இருக்கிறோமா? உண்மையான அப்பத்திடத்திலே வருகிறோமா? அல்லது அன்னைக்கு தான் ஒரு கல்யாணத்தில் பிரியாணி போகிறாங்கன்னு சொல்லிட்டு இந்த விட்டாங்க போயிடும்.
அது அப்பன்னா வேற உணவு இல்லை, உணவு சொல்றதில்லை. நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு, நம்முடைய ஆத்துமாவுக்கு கர்த்தர் இயேசு அவர் தான் ஜீவாப்பம், அவர் தான் ஜீவனை தந்த, அவர் தான் நமக்குள்ள இருக்கார். அவருடைய வழியில் நடக்கிறோமா, இல்லை வேற ஒரு வழி நமக்கு வாழ்வு தரும் சொல்லி இவரை விட்டு போறோமா? அப்போ ஆண்டவர் சொல்றார், அது அப்பம் அல்ல, அது உங்களை திருப்தி செய்கிறது அல்ல, அதனால உங்களுடைய ஆத்துமா பிழைக்க போறது இல்லை. என்கிட்ட வாங்க, என்னுடைய வார்த்தைகளை கேளுங்க, உங்க ஆத்துமா பிழைக்கும். அதுவும் எப்படி தருவாராம்? கொழுத்த பதார்த்தத்தை தருவார். அப்போ இந்த காலவேளையில நாம ஒரு தீர்மானம் எடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். தண்ணீர் தாகத்தை தீர்த்து கொள்ள நாம் எப்படி தண்ணியை தேடி போய் எடுக்கிறோம். சில நேரத்தில் சில கம்பெனிகள்லாம் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தண்ணீர் நினச்சி டீசல் எடுத்து குடிச்சு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனவங்களாம் இருக்காங்க. ஏன் அவர் அது என்ன அப்படின்னு கூட தெரியாமல் இந்த கெமிக்கல் கம்பெனிலாம் நடந்துருக்குது. வேற ஏதோ ஒன்று வெள்ளையாக இருக்கும் பாட்டிலுக்கு, அதை எடுத்து குடிச்சிட்டு அட்மிட் ஆனாங்க. ஏன் அவ்வளோ அர்ஜென்ட்டு? ஏன் அவருக்கு அது அவர் தண்ணியும் மற்ற பொருளும் தெரியலையா? அந்த தாகத்தில், அந்த ஆர்வத்தில், அதை பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற வேகத்தில், பிரயாசத்தில் கண்கள் மறைக்கப்பட்டிருக்கிறது. அப்படிதான் நம்முடைய ஆவிக்குரிய கண்கள் மறைக்கப்பட்டு இது நல்லதா கெட்டதான்னு ஆராய்ஞ்சி பார்க்கக்கூடாத அளவுக்கு, அதை அதை பார்க்கக்கூடாத அளவுக்கு வேகமாக போயிட்டு இருக்கிறோம். நம்ம நின்று கவனித்து யோசிக்கல. நாம் இந்த உலகத்தில் எப்படி போயிட்டுருக்கோம், அதனால நமக்கு தெரியல. அப்படிதான் இஸ்ரவேல் ஜனங்கள் போயிட்டு இருக்காங்க. இவங்க யார்? தேவனுடைய ஜனங்கள். இவங்களுக்கு மன்னாவை தந்தார், இவங்களுக்கு எல்லாத்தையும் தந்தார், நலமும் விசாலமான தேசத்தெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்கிறாரு. இவங்க வேகமாக போயிட்டு இருக்காங்க. இவங்களை பார்த்தா சொல்றாரு, நீங்க ஏன் உங்க பிரயாசத்தை வீணாய் செலவழிக்கிறீங்க, என்கிட்ட வாங்க, நான் தான் உங்களுக்கு அப்பம் தருவேன். அப்போ உலகத்திலேருந்து நிறைய வார்த்தைகள் வரும். அது நம்மை புஷ்டியாக்குற மாதிரி, திருப்தியாக்குற மாதிரி, நம்ம வாழ்க்கையை அப்படியே மேம்படுத்துகிற மாதிரி பிசாசு நல்ல என்ன செய்வான், வார்த்தைகளை கொடுப்பான். ஆனால் அதில் நமக்கு ஜீவன் அல்ல. ஒருவேளை இந்த பூமியில் அதுக்கு நம்ம நமக்கு நல்லதாக தர்ற மாதிரி இருக்கும். எத்தனையோ பேர் ஆண்டவரை விட்டுட்டு ஒரு வாலிபனுக்காக அல்லது ஒரு வாலிப பெண்ணுக்காக மதம் மாறி திருமணம் செய்து போகிறவர்கள் இருக்கிறாங்க. அது அவங்களுக்கு நல்லதாக தெரியுது, வாழ்க்கையில எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. ஆனால் நித்திய ஜீவன், நித்திய வாழ்வு, ஆவிக்குரிய உறவு, அவங்க நினச்சிட்டாங்க, ஓ என் வெற்றிடம் இதுதான் போல, என்னோட இருதயத்தில் ஒரு தேவை இருக்கு, தனியாக இருக்குமில்லையே ஒரு சமாதானம் இருக்கு, அதுதான் போல அப்படின்னு நினச்சி போகிறாங்க. போன பிறகு இன்னும் இருதயம் ஆவிக்குரிய வாழ்க்கை இருள் அடைந்ததுனால சமாதானம் இல்லை, வேதனை அப்படி இருக்குது. அதுக்காக எதை எதையோ தேடுறாங்க.
அவங்க இன்னும் மற்ற வழிபாட்டில் அதிகமாக போகிறாங்க. காரணம் என்னன்னா, சரி நமக்கு கடவுளை தேடினா சம, ஆனால் தேட வேண்டியவரை விட்டு தூரம் போயிட்டாங்க. அப்போ இந்த பூமியில் நமக்கு நன்மையாய் நம்முடைய வயசுக்கு, நம்முடைய மனசுக்கு, நம்முடைய எதிர்காலத்துக்கு, நம்முடைய வாழ்க்கை துணைக்கு நன்மையாய் இருக்கிற மாதிரி தெரியும். நம்முடைய வேலையாக இருக்கட்டும், நமக்கு வருகிற காரியங்களாக இருக்கட்டும், அது ஆண்டவருடைய வார்த்தைக்கு மாறாக இருக்கிறது நன்மையாக இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் அது நமக்கு ஜீவன் அல்ல. என்னதுங்க? அது நம்ம ஒரு நாளும் திருப்தி செய்யாது, ஒரு நாளும் சமாதானத்தோடு படுத்து சமாதானத்தோடு கூட எழும்ப செய்யாது. அப்போது நாம் சமாதானத்தோடு திருப்தியாக இருக்கணும்னா எங்கே வரணும்? ஆண்டவர் அண்டை வரணும். எங்கே வரணும்? அவர்கிட்ட வரணும். அப்போது உண்மையிலே இந்த உலகத்தின் தாகத்தில் தண்ணீர் இல்லாமல் சிக்கி தவிக்கும் பொழுது கூட ஆண்டவர் அந்த தண்ணீரை கூட நம்ம கொண்டு வந்து தர வல்லவராக்கிறார். அது உலகத்துக்குரிய காரியமாக இருக்கட்டும், ஆவிக்குரிய காரியமாக இருக்கட்டும், அவரால் தான் திருப்தி செய்ய முடியும். ஆமாம், ஆகாருடைய பிள்ளை வனாந்தரத்தில் போகிறாங்க, கையில் இந்த தண்ணீர்னாச்சு. இப்போ பிள்ளை தாகத்தினால் சாக, பிள்ளை தாகத்தினால், சொல்லுங்களேன், பிள்ளை தாகத்தினால். அன்னைக்கு ஆகாருடைய மகனுக்கு சாதாரணமான தாகம், இன்னைக்கு நம்ம பிள்ளைங்களுக்கு வேற ஏதோ தாகம். தாகத்தினால் சாக, ஆத்மாவில் சாக போறாங்க இல்லையா? புரியலையா நான் பேசுறது? அந்த பிள்ளைக்கு சரீரம் உயிர் வாழ்வதற்கு தேவையான தண்ணீர் இல்லாத தாகத்தினால சாக போகுது. அதையே அந்த அம்மா என்ன சொல்றாங்க, என் பிள்ளை சாகிறத நான் பார்க்கவே மாட்டேன். இன்னைக்கு நாம பூமியில என் பிள்ளை நல்லா வாழ்ந்து சாப்பிட்டு நல்லா திருப்தி, அவனுடைய சந்தோஷம் உண்டானா பரவாயில்ல, பூமியில சரீரத்தில் அவன் சாகரத்தை நான் என்ன செய்ய மாட்டேன், பார்க்க மாட்டேன். ஆனால் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஆத்துமாவில் மறிச்சிட்டா நித்திய நித்தியமாக நரகத்தில் இருக்கணுமே, அதை எப்படி நீங்கள் பரலோகத்தில் உக்காந்துட்டு பார்ப்பீங்க? இது அப்போ எது முக்கியம்? எது முக்கியம்? எது முக்கியம்? அதுக்கு எவ்வளோ பொறுப்பெடுக்கிறோம்? அப்போ நம்ம எப் எவ்வளோ கவனிக்கிறோம்? உக்காரும் பொழுதும் எழுந்திருக்கும் பொழுதும் படுக்கும் பொழுதும் நாம் எதை குறித்து நம் பிள்ளைகளோடு பேசுகிறோம், நம் கணவனோடு பேசுகிறோம், மனைவியோடு பேசுகிறோம், எதை குறித்து பேசுகிறோம்? நாளைக்கு இந்த வேலைக்கு போனால் அங்கே அந்த பிரச்சனை, இங்கே அந்த அந்த பிரச்சனை, இந்த மாதம் சம்பளம் வாங்கினா டியூ கட்ட பத்தலை, இதெல்லாம் உண்மைதான். எல்லாருக்குமே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, மண்டை இருக்கிற வரையும் உண்மைதான். ஆனால் இதுலேயே நாம் மறிச்சு போயிடக்கூடாது. இது ஒரு மாயை, கீழ்ப்படுத்தினவராலே இந்த மாயான வாழ்க்கைக்கு நாம் கீழ்பட்டிருக்கிறோன்னு கடந்த வாரம் பார்த்தோம் ஞாயிற்றுக்கிழமை. அப்போது நிஜமான அந்த வாழ்வுக்கு இங்கே என்ன செய்யணும்?
அப்போது தாகத்தினால் என் பிள்ளை சாகிறதை நான் பார்க்கவே பார்க்க மாட்டேன்னு பிள்ளையை விட்டு தூரமாக போனாங்க. ஆனால் கர்த்தரை விட்டு தூரம் போகவில்லை. அவங்க கர்த்தரை விட்டு தூரம் போகல. ஏன்னா ஏற்கனவே கர்த்தருக்கு அவங்களுக்கு என்ன இருந்துச்சு? நல்ல உறவு இருந்துச்சு. ஆகாரே, நீ எங்கே போகிற, ஏன் அழுகுற, நீ திரும்பி போ. அப்போ அங்கேயே ஆண்டவர் அங்கே பேர் வைக்கிறாங்க, என்னை காண்கிறவரை நானும் கண்டேன், என்னை காண்கிற தேவன். அந்த உறவு இருந்துச்சு. பிள்ளை சாக போது பிள்ளையோடு கூட இல்லை, தூரம் போனாங்க. ஆனால் ஆண்டவருடைய உறவு இழக்கல, ஆண்டவரோடு கூட அந்த நேரத்தை செலவிட்டாங்க. ஆண்டவர் அற்புதம் செஞ்சார். என்ன செஞ்சார்? கண்களை திறந்தார். வனாந்திரத்தில் ஒரு துறவை உண்டு பண்ணார். நீ எழுந்து போய் உன் துருத்தியை நிரப்பி கொண்டு போனார். வந்தாங்க, அந்த தாகத்தை தீர்த்தாங்க. பிள்ளை உயிர் பெற்றது என்றால் ஆத்துமா மரித்து கிடக்கிற, ஆவிலே மரித்து கிடக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஆவிக்குரிய வாழ்க்கையை உயிர்ப்பிக்க நாம என்ன செய்ய வேண்டும்? மரண சரீர மரணத்தையே ஆண்டவர் அனுமதிக்கல. அவன் வாழ வேண்டியவன், அவன் சந்ததியில் பெருகணும். ஏன்னா ஆண்டவர் அப்படிதான் படைத்தார். அதான் ஒரு சிஸ்டம், பலுகி பெருகி பூமியே நிரப்பணும். அப்போது அதுக்குள்ள ஒரு பெரிய நோக்கம் இருக்கு. என்னது? இது பக்தி உள்ள சந்ததியாக உண்டாகணும். கடைசியில் பரலோகத்தில் சிம்மாசனத்தில் முன்பாக வெள்ளங்கி தரிக்கப்பட்ட அவரோடு கூட வாழணும். அப்போது அந்த காரியத்தில் அவரை விட்டுருவாரா? முதல் மனுஷனுக்கு இந்த பூமியில் அவன் பலுகி பெருகிறதுக்கு கூடாமல் சிறு வயதில் அவன் சாகரத்தையே அவர் என்ன செய்யலை, சாகனுடைய சாவை அவர் விரும்புகிறவர் அல்ல. அந்த தாகத்தை தீர்த்தார்னா அப்போ ஆவிக்குரிய வாழ்க்கைக்காக பிள்ளைகளுடைய ரட்சிப்புக்காக தேவ சமூகத்தில் போனா அவங்களுக்கு அந்த தாகத்தை தீர்க்க மாட்டாரா? ஆவிக்குரிய மரணம் நீங்காதா? பிள்ளைகள் தண்ணீர் அண்டைக்கு வரமாட்டார்களா? மனம் திரும்ப மாட்டார்களா? நிச்சயமா என்ன செய்வார்? ஜீவ தண்ணீரை தருவார், தண்ணீரை தருவார். அப்ப தண்ணீரை வாங்கி தரத்து பெற்றோர் கையில் இருக்கு. உலகத்துல ஒரு கண்டிஷன் இருக்கு, பெற்றோருக்கு பிள்ளைகள் அல்ல, பிள்ளைகள் பிள்ளைகளுக்கு பெற்றோர் தான் என்ன செய்யணும்? பொக்கிஷம் சேர்த்து வைக்க. உலக பிரகாரமாக பெற்றோருக்கு பிள்ளைகள் சேர்க்க முடியாது. ஆனால் பிள்ளைகள் ஒரு கண்டிஷன் இருக்கு, முதிர் வயதில் நீங்கள் நன்மை பெற்றது போல அவங்களுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? நன்மை செய்யணும், வச்சு பார்க்கணும், அவங்களுடைய தேவைகளை சந்திக்கணும். இது கடமை. ஆனால் நம்ம பிள்ளைகள் பெற்றோருக்கு எதையும் என்ன செய்ய முடியாது, பொக்கிஷத்தை சேர்த்து வைக்க. ஆனால் பெற்றோர் பிள்ளைகளுக்கு அப்போ இது உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு பொதுவானது. கிறிஸ்தவர்களாய் நமக்கு அதை காட்டிலும் அதிக ஒரு படி இருக்கு. அந்த பொக்கிஷத்தில் ஒன்று, பிள்ளை உயிர் வாழணும், தண்ணி தேவை, தண்ணியை பிரயாசப்பட்டு வாங்கிட்டு வரணும். தருமா இல்லையா? ஒரு குழந்தை அழுவுது, பிறந்த குழந்தை பால் இல்லை, நைட்டு பன்னெண்டு மணினாலும் எங்கன்னா ஓடி போய் பக்கத்து வீட்டையாச்சும் கதவை தட்டி வாங்கிட்டு வந்து கொடுக்குறோம், பிரயாசப்படுறோமா இல்லையா? அப்போ அந்த பிள்ளையுடைய ரட்சிப்புக்காக எவ்வளோ பிரயாசப்படுறோம், அந்த பிள்ளையுடைய ஆவிக்குரிய தாகத்தை தீர்க்க. அப்போ இதை யார் செய்யறது? பிள்ளை அழுது, அம்மா தூரம் போயிட்டாங்க, பிள்ளை போய் தண்ணி குடிக்கல, தண்ணீரை தேவனிடத்தில் பெற்று கொண்டு வந்து போனாங்க தான் வந்தாங்க. கூடவே இருந்துட்டு இருந்தா கூடவே இருந்துட்டு இருந்தா இவங்களுடைய கவனம் உறவு எல்லாம் இங்கே இருந்திருந்தா, தூரம் போனதுனால என்னாச்சு? ஆண்டவரோடு கூட கனெக்ஷன் வந்துச்சு. ஆண்டவர் தண்ணீரை கொடுத்தார், வாங்கிட்டு வந்தாங்க. பிள்ளைகள் ஐயோ இப்படி போதே அப்படி போதேன்னு கூடவே இருந்து, அதுக்காக கூடவே இருக்கக்கூடாதுன்னு சொல்ல, கவனிக்கணும், கூட இருந்து பார்க்கணும், கண்காணிக்கணும், அதெல்லாம் நல்லது. ஆனால் அவங்க மனசையும் அவங்களுடைய புலம்பலையும் இங்கேயே கழிக்காம தேவ சமூகத்தில் தனித்து இவர்களுக்காக நாம் காத்திருந்தா அவங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் மரணம் நீங்கி ஜீவனை அடைவார்கள், தண்ணீர் அண்டைக்கு வருவாங்க.